நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது, நான் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். தலைமை தாங்கி விட்டு சென்ற அருமை சகோதரர் கவிஞர் ராசி அழகப்பன் அவர்களே, வரவேற்புரை நல்கிய வன்னியரசு அவர்களே, நோக்க உரை அருண்மோ, அது புரியலை எனக்கு. அவர் நல்லா அப்படியா, சரி நல்லா. சில பேர் உரையிறது வளர்ச்சி இல்லை, சில பேர் உரையிறது தான் மற்றவங்களுக்கு வளர்ச்சி. அதனால் பெரியார்லேயே உறைஞ்சிட்டார். நான் பக்தியில் உறைஞ்சி, பெரியாரில் உறைஞ்சி, அப்புறம் கம்யூனிசத்தில் உறைஞ்சி, இப்போ எங்கேயோ போயிட்டுருக்கேன். இது என்னுடைய வளர்ச்சி மாற்றங்கள். ஆனால் என் பின்னால் யாரும் வரமாட்டாங்க, கேட்டு ரசிச்சுட்டு போயிடுவாங்க. அவர்கிட்ட ஒரு பெரிய தலைமை தாங்குகின்ற ஒரு கருத்து இருக்குது. அதில் அவர் உரை நிலைக்கு வந்து விட்டார். அதுலேருந்து அவர் மாற மாட்டார், அதை தான் டெவலப் பண்ணுவார். அவருக்கு என்னுடைய வணக்கம். முன்னிலை தாங்கி சொல்கிற தமிழ் செல்வன் அவர்களே, இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களே, இப்போ வந்து ஒரு பையன் புதுசாக கொடுத்தாப்புல அவர் கூட வெற்றிமாறனும் தனுஷும் கலந்த மாதிரி இருந்தார். என்னையா, ஏன்னா நாங்களாம் எம்ஜிஆர் சிவாஜியை ஃபாலோ பண்ணுவோம் அந்த காலத்தில், முடி வச்சுக்கிறதுலேருந்து ஸ்டைல் எல்லாமே. இப்போ வந்தவொடனே தான் நானும் பார்த்தேன், அந்த நிற்கிறார் போல இருக்கு. அவர்கிட்ட ஏதோ ஒரு ஒளி தெரிஞ்சது, பெரிய ஆளாக வருவார் போல இருக்கு, ரொம்ப நல்லா வருவார். அந்த ஃபேஸ் பார்த்தோன்னே என் ஏஜுக்கு ஈஸியாக கண்டுபிடிப்பேன். இளவரசு அவர்களை, இளவரசை நான் முத முத பார்த்தது அந்த முதல் மரியாதையில் அந்த மாட்டை பிடிச்சி காட்டுங்கடா, ஆட்டை பிடிச்சி காட்டுங்கடாம்பார். அப்போயே நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் பெரிய பெரிய நடிகராக வருவீங்க நீங்கள் அப்படின்னு. அப்புறம் அவர் கேமராமேன் தெரியாது எனக்கு. அதுக்கப்புறம் தான் அவருடைய ஒளிப்பதிவில் நான் நடித்தேன். அப்போ அப்பா நல்லா படித்தவர், நல்லா கொஞ்சம் வசதியான குடும்பம், நல்லா யதார்த்தமாகவே எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டு இருப்பார். அது சினிமாவில் அவருக்கு ஒரு பெரிய இடத்த கொடுத்துருக்குது. அவருக்கும் அவர்களை அதோட எழுச்சி திருமானார் அவர்கள், தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் மற்றும் நன்றி உரை ஆற இருக்கின்ற ஆதவன் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னன்னா, நான் ஒரு 8:30க்கெல்லாம் சாப்பிட்டு படுத்துருவேன். அதுதான் என்னுடைய வழக்கம். என்னுடைய ஆரோக்கியத்திற்கும் அதுதான் காரணம். எப்போவுமே டைமுக்கு சாப்பிட்றது, டைமுக்கு சாப்பிட்டு சீக்கிரம் போயிட்டு போகுது. எனக்கு இதுலேயே லேசாக கண், ஏற்கனவே எனக்கு பாதி கண், இதுதான் என்னுடைய கண். நிறைய பேர் என்னை தூங்குறானான்னு கேட்பாங்க. நானாக அப்படி முழிச்சுக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு இருக்கேன். என் கண் இவ்வளோதான். அது வயசாக ஆக இன்னும் சுருங்கி இப்படி ஆகிடும் போல இருக்கு.
ஆனால் நான் எல்லாரையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு நான் இப்படி முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்போ அந்த நேரம் என்ன ஆகும்னா, ஒரு நாள் முடிஞ்சவொடனே மறுபடியும் இப்படி விழுவும், சார் என்ன சார் தூங்குறீங்கன்னு. நான் நடக்கும்போதே சொல்லுவாங்க, தூங்குறீங்களா சார்? யோ, நடக்கும்போதே ஏன் தூங்குவாங்க? அந்த மாதிரி அந்த சாப்பிட்டு படுத்துருவேன். அது வன்னியரசருக்கு சொன்னேன், நான் எந்த ஒரு கல்யாணம் எதாக இருந்தாலும் 7:30 மணி 8 மணிக்கெலாம் கிளம்பிடுவேன். முதல்ல வந்துடுவேன் நான், 5:30 6க்கெல்லாம் வந்துடுவேன். சீக்கிரம் போயிடுவேன், சாப்பிட்டு படுத்துருவேன். ஆனால் நான் வந்தது தொல் திருமாவளவன் சாருக்காக தான் நான் வந்தேன். என்னன்னா மேடையில் ஐஸ் வைக்கலை, நானும் வளர்ந்து வந்தவன் தானே. இப்போ எனக்கு 73 முடிய போகுது. என்னை விட ஒரு 12-13 வயசு இளமை அவர். ஆனால் இன்னும் மாறாமல் இருக்கிறாரு. இவர் புரோசன் தாட்டில் இருக்கிறது அடித்தட்டு மக்களுக்கு நல்லது. என்ன மாதிரி மாறாமல். ராஜாஜிக்கிட்ட ஒரு நாள் கேட்டாங்க, என்ன சார் முந்தைய ஒரு கொள்கை இப்போ ஒரு கொள்கை பேசுகிறீங்களேன்னு. 30-40 வருஷத்துக்கு முன்னால் நான் எவ்வளோ சாப்பிட்டேன், இப்போ எவ்வளோ சாப்பிட்றேன். அப்போ தைச்ச சட்டை வேறு, அப்போ போடுற சட்டை வேறு, அப்போ தலையில் முடி இருந்துச்சு, இப்போ முடியலன்னு வரிசையாக சொல்லிக்கிட்டே இருந்தார் ராஜாஜி. அதுபோல் மனித வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். முதலாளித்துவம் நம்மளையெல்லாம் போட்டு கொன்னுடும். முதலாளித்துவம் பண்ண விளைச்சல் விதைகள் தான் நீங்கள்லாம். எதிர்காலம் என்ன பண்ண போறீங்கன்னு தெரியாது. சிந்தனா சக்தியை மாற்றிடும். ஒரு 29 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 25 27 வயசு இருக்கும் காதல் கீதல்னு பண்ணிக்கிட்டே இருப்பான். அதுதான் எம் ஆர் ராதா சொல்லுவார், அது காதல் வியாதி, காதல் ஒரு வியாதி. அதை பற்றி இலக்கியத்தில் ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. ஆனால் காதல்னா என்ன, இந்த ட்ரூ லவ்னா என்னன்னு யாருக்குமே தெரியாதுங்க. இருக்கிற எல்லாரையும் சொல்கிறேன், வேணா உங்ககிட்ட ஒரு நாளைக்கு வாங்க. ஒரு ஏன் கால் மேலே கால் போடக்கூடாதுன்னு தெரியுமா? அவர் கால் மேலே கால் போட்டு அதை புரட்சி புண்ணு பண்ணுறாரு. ஒரு கால் மேலே ஒரு கால் போட்டோம்னா என்ன ஆகும்னா பிளட் சர்க்குலேஷன் இருக்காது. புரியுதுங்களா? இப்படி வச்சிங்கிட்டு ரொம்ப நேரம் டேபிளில் பேசுனீங்கன்னா இந்த பிளட் சர்க்குலேஷன் இருக்காது. அதுக்கு தான் சொன்னது கால் மேலே கால் போடக்கூடாதுன்னு. மற்றபடி இது நிலப்பரப்பு சமுதாயத்தில் வந்ததெல்லாம் நினைக்காதீங்க நீங்கள். அது ஏன்னா நான் எப்போவுமே கால் மேலே கால் போட மாட்டேன். நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் பார்த்துருங்க, காலம் அந்த பிளட் சர்க்குலேஷன் வர இப்போ ஏஜ் வேறு ஆகிப்போச்சு. அதனால் என்னன்னா 25 27 வயசு வரைக்கும் காதல் வியாதியில் அலைவாங்க. அது 90 வயசு வரைக்கும் இருக்கும். அது பார்வை காதல்னு பேர் அதுக்கு. இப்போ எனக்கெல்லாம் இருக்கும் அது பார்வை காதல். இதை மட்டும் எடுத்து போட்டுறாதீங்க, நான் பெரிய காதல் மண்ணை மாதிரி ஆகிடுவேன். பார்வை காதல் எந்த ஏஜ்லையும் இருக்கும், ஆனால் வெளியே சொல்ல மாட்டாங்க. போலி ஹிப்போக்ரேட்ஸ்.
அந்த காதல் வியாதி முடிஞ்ச உடனே பொறுப்பு வருது, வேலைக்கு வர்றீங்க, அப்புறம் அப்படியே குறையும். 45 வயசு ஆச்சுன்னா தானும் தான் குடும்பமும் இருந்தால் போதும்னு நினைப்பான் 45 வயசில். அதுக்கு பேர் தான் ரீஆர்டர் பண்ணுற வயசு அந்த ஏஜ். 60 வயது வந்துருச்சுன்னா தான் தன்னை மட்டும்தான் திங்க் பண்ணுவான், வேறு யாரையும் திங்க் பண்ண மாட்டான். பொண்டாட்டிக்கு சோமலைனா கூட நாளைக்கு போகலாம் ஹாஸ்பிட்டல் அப்படிமா. பேர பிள்ளைய வந்துட்டா கூட கண்ணு அப்புறம் சரி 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 போய் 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 விளையாடுங்க. 60இல் தன்னை பற்றி மட்டுமே திங்க் பண்ணி கொண்டிருப்பான். 70 75 வயசாகிடுச்சுன்னா காலையெல்லாம் நல்லா இருந்துச்சுப்பா, 2 நாளாக நல்லா இருந்துச்சு, இன்றைக்கி தான் ஒரு மாதிரி வயிறு ஏதோ சேட்டை பண்ணுது. இவன் என்னென்ன வாலிபத்தில் செஞ்சானா before 40 action, after 40 reaction இருக்கான தாசன். 40 வயசுக்கு முன்னால் எதை விதைக்கிறியோ அதான்டா அறுப்ப நீ எல்லாத்துலேயுமே. நியூட்டன்ஸ் தேர்ட்லா. இப்போ திருவாசாரை நான் என்ன பார்க்குறேன்னா, சின்ன பிள்ளையிலேருந்து வளர்ந்து வந்து தன்னுடைய சமூகத்திற்காக மாறாத சிந்தனையோடு அவர் பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நான் ஏதாவது சொல்லுவேன், அதை மட்டும் கட் பண்ணி போட்டிங்கன்னா இதாக பண்ணிடுறாங்க. யார் பாகிஸ்தான்காரனா பண்ணுறான்? இல்லை, நம்ம பையன் தான். உண்மையிலேயே எனக்கு ஆச்சரியம். கப்பலோட்டிய தமிழன் கடைசி காலம் என்னன்னு தெரியும் உங்களுக்கு. எல்லாரையும் சொல்கிறேன் நான், மக்களுக்கு மறதி அதிகம், மறந்துடுவான். நம்ம தான் மெட்ராஸுக்கு கூப்பிட்டு வந்திருப்போம், எல்லாம் செஞ்சுருப்போம். நான் என் முயற்சியில் முன்னுக்கு வந்தேம்மா, நெப்போலியன் மாதிரி. என்னன்னே தெரியாது, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நான் தானே ட்ரெயினுக்கு டிக்கெட் போட்டு கூப்பிட்டு வந்தேன், இத்தனை வருஷம் சாப்பாடு போட்டேன், எவ்வளவுலான்னு நன்றி மறந்துடுவான். மனிதன் வந்து நன்றி மறந்தவன். அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் உட்காந்துருக்காரு, அவருக்கு தெரியும் எல்லாமே. நான் சொல்கிறது என்ன புதுசா? ஏன் அந்த 60 கடக்கும்போது அவருக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும். என்ன பண்ணுறது? கூட்டிலே குட்டி வந்தால், கூட்டிலே குஞ்சு பறக்க நினைத்தால் குருவியின் சொந்தம் தீருமடான்னா. அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ் வரும்பொழுது போய்கிட்டே இருக்கும். மனிதன் அப்படிப்பட்டவன். அந்த அவங்களுக்கு எவ்வளவு மன பாதிப்புகள் இருக்கும், அதெல்லாம் மணிக்கணக்கில் பேச வேண்டியது. நானும் இவருமே பேசணும், அரண்மோகமே ஒரு நாளைக்கு. எந்த ஊர் நீங்கள்? கும்பகோணமா? அது பயங்கரமான ஊராச்சு, பக்தியான ஊர். இந்த செப்பு பாத்திரம் வெண்கல பாத்திரம்லாம் தயார் பண்ணுவாங்க. அது மாதிரி ஆனால் ஒரு ஊரில் இருந்துட்டு வந்து, கும்பகோணத்துல இருந்துட்டு வந்து இங்கே புரட்சி பேசிகிட்டு இருக்காரு. ஆச்சரியமாக இருக்குது. திருமா சார் என்னை கூப்பிட்டது அவருடைய 60வது விழா. நான் சொன்னேன், பர்த்டே 4 தான். ஃபஸ்ட் பர்த்டே 50வதின் ஆரம்பம், அது பீமகண்டம்னு பேர் இந்து மதத்தில். அதுக்கு அடுத்தது வந்து சஷ்டியப்ப பூர்த்தி, 60 முடிக்கிறான். சனி 2 தடவை சுற்றி வந்துடும். கொஞ்சம் ஜோசியம் படித்த வேணாம். சனி 2 ரவுண்டு வந்துடும். இப்போ 2 ரவுண்டு வந்துருச்சு அவருக்கு.
அதான் 60. ஒரு தடவை ரவுண்ட் அடித்தா 30 வயசு, 30 வருஷம், 2 ரவுண்ட் அடிச்சிருச்சு. அதுக்கு அடுத்தது வந்து சதாபிஷேகம். 100 வயது எட்டுறதுக்கு 80இன் ஆரம்பத்தை கொண்டாடு. 4 பர்த்டே தான் இந்தியாவில் கொண்டாடிட்டு இருந்தாங்க. என்னைக்கு வெள்ளைக்காரன் வந்தானோ அன்னையிலேருந்து வருஷா வருஷம் பர்த்டே கொண்டாடிட்டு இருக்கான். இதில் 2 பர்த்டேலாம் கொண்டாடுவாங்க. ஒன்று வெள்ளைக்காரன் டேட்டு, இன்னொன்று நட்சத்திர பர்த்டே. இது போன்ற நம்முடைய இது பாருங்க, ரொம்ப மோசமாக இருக்கும். நம்ம வரும்போது டிராஃபிக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ லெஃப்டில் போகிறோம்னா லெஃப்டில் தானே போகணும், ரைட்டில் போவான், அங்கே போவான், இங்கே போவான். மோஸ்ட் அன்சிவிலைஸ்டு பீப்புள் நான் வெள்ளைக்காரன். இதை மட்டும் எடுத்து போட்டுறாதீங்க, நான் நாட்டுப்பற்று இல்லாதவன் சொல்லுவான். நான் லண்டனில் போய் 15 நாள் இருந்தேன், அப்போ கற்றுக்கிட்டேன் அதெல்லாம். என்ன நாகரிகம், என்ன இது. எவ்வளோதான் நம்மளை அடிமைப்படுத்தினாலும் அவங்ககிட்டையும் சில மாற்றம் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும். அதனால் எனக்கு இவரெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். நான் அந்த ரொம்ப நாளாக நான் எழுதலை, பேசலை, படிக்கலை, எதுவுமே சினிமாவில் பேச மாட்டேன், டிஸ்கஸ் பண்ண மாட்டேன், ஜாலியாக தான் இருப்பேன். வலம்புரி ஜான் தான் சொன்னார், யோ நீ படித்ததெல்லாம் உன்னோட போகக்கூடாது, யாரும் எல்லாத்துக்கும் சொல்லு, எழுது, பேசுன்னு. அப்புறம் கோபால் சார், நக்கீரன் கோபால், மதிப்பிற்குரிய நக்கீரன் கோபால் அவர்கள் 20 ஆண்டுகளுக்கு முன் போய் கேட்டார், உங்கள் பயோகிராஃபி எழுதுங்க. அவ்வளோ பெரிய ஆளானா ராஜாஜியே எழுதலை பயோகிராஃபி, கம்பன் அம்மை இவை ஒருத்தன் கூட எழுதலை. அதனால் நான் அப்படின்னு சொன்னேன்னா அப்புறம் இப்படி ஏதோ பேசிட்டு யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கிறேன். அது மக்கள் எவ்வளவு ரசிக்கிறாங்க, என்ன ஏது, அதில் கமெண்ட்ஸ், நீ இந்த இனத்தை போற்றுகிறாய், அந்த இனத்தை போற்றுகிறாய். நான் ஒன்று சொல்லிட்டு முடிச்சிடுறேன். களப்பால் குப்புவை பற்றி யாருக்குமே தெரியாது தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். களப்பால் குப்பு கம்யூனிஸ்டில் அழுத்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தவர். அவர் 44, 47 சேர்த்துட்டார். ஆனால் நான் அவர் வீட்டுக்கு 5 ஆண்டுகளுக்கு முன்பாக போய், அவர் மகன் கணேசன் 80 வயது, அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். அவருடைய புருஷன் முண்டாட்டன் பொன்னாடை போத்தினேன். அதுக்கு சாட்சி இயக்குனர் சீனு ராமசாமி. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருடைய வீட்டுக்கும் போனேன் நான், எல்லாரையும் போய் பார்த்தேன். அந்த உணர்வுகள் எனக்கு இருக்கு. ஏன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் நாம் இருந்தவன், சின்ன பிள்ளையில இருந்தவன், மார்க்சியம் நன்றாக படித்தவன். அதனால் அடித்தட்டு மக்களுக்காகவும் தன்னுடைய இனத்திற்காகவும் பாடுபடுகின்ற ஒப்பற்ற தலைவர் தொல் திருமாவளவனுடைய 60வது விழாவில் நான் இந்த மணி விழாவில் நான் கலந்துக்கிட்டது அது மிகப்பெரிய ஒரு விஷயம். அவருடைய கொள்கை மாறாமல் இன்னைக்கு வரைக்கும் சென்று கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் 80 இல்லை 90 வயது வரை இருக்க வேண்டும். டாக்டர் அம்பேத்கர் அவருடைய புகழெல்லாம் பாட வேண்டும். மிகப்பெரிய அறிவாளி, என்ன சிந்தனையாளர். லண்டன் லைப்ரரி அத்தனை தடவை கரைச்சி குடிச்சு வருவார். அவருக்கு ஒரு சைல்டு ப்ராடஜி, லார்ட் மெக்காலே மாதிரி. லார்ட் மெக்காலேன்னு ஒருத்தன் நான் சைல்டு ப்ராடஜி. அவன் சின்ன வயசுலேயே அப்படியே அவ்வளோ பெரிய அறிவாளி. அவர் மாதிரி அம்பேத்கர் அவர்கள் அவருடைய அடிவற்றி நடக்கக்கூடிய தொல் திருமாவளவனுடைய இன்னும் எத்தனையோ ஆண்டுகள் வாழ்ந்து அவர் இந்த சமூகத்துக்கு சேவை செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, எல்லாத்துக்கும் பேசுகிறார், அடித்தட்டு மக்களுக்கு மட்டுமல்ல, எங்களை போன்ற இடைநிலைக்கு உள்ளவர்களுக்கும் அவர் பாடுபடுகிறார், பேசுகிறார். அவருக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் அவர் நன்றியோடு வாழ்க்கை என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.